நான் ஜெயக்குமார், ஆவடியில் உள்ள விஜயந்தா சீனியர் செகண்டரி பள்ளி முன்னாள் மாணவர் சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர். அந்த பள்ளியில் நான் 1993, 94இல் என்னுடைய +2வை முடித்தேன். அந்த பள்ளியில் படித்த ஒரே காரணத்திற்காகவே எனக்கு 20வது வயதிலே எனக்கு வந்து ஒரு மத்திய அரசு துறையான ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை கிடைத்தது. அதனால் என்னுடைய வாழ்க்கை வசதியானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அமைந்தது. அந்த நன்றி கடனின் ஒரு காரணமாக 2009ஆம் ஆண்டு நான் பள்ளியில் எல்லா முன்னாள் மாணவர்களையும் நான் ஒருங்கிணைத்து முன்னாள் விஜயந்தா முன்னாள் மாணவர் சங்கத்தை நான் தொடங்கினேன். அதாவது VSSS alumni. அதைத் தொடர்ந்து அங்கு ஆசிரியர்களை கௌரவிப்பதும், பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும், முன்னாள் மாணவர்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் அதை வழங்குவதும், மற்றும் 2010ஆம் ஆண்டு விஜயந்தா பள்ளியின் 35ஆம் ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினோம். மேலும் கஜா புயல் அப்பொழுது அங்கு முன்னாள் மாணவரிடம் நன்கொடை திரட்டி மன்னார்குடியில் உள்ள ஒரு குப்பம் கிராமத்துக்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்தோம். இதைத் தொடர்ந்து எங்கள் செயல்பாடுகள் 2020 அந்த கொரோனா பாதிப்பின் போது தடைப்பட்டது. அதனால் சில காலம் எங்களால் செயல்பட முடியவில்லை. அதைத் தொடர்ந்து சென்ற வருடம் எங்களுடைய செயல்பாட்டை நாங்கள் மீண்டும் தொடங்கினோம். ஏனெனில் இந்த 2025 வந்து விஜயந்தா பள்ளியின் 50வது நிறைவான பொன் விழா கொண்டாட்டம். ஆகையால் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி பள்ளியிலே ஒரு பொதுக்குழு கூட்டி பள்ளியின் பொன்விழா ஆண்டை சிறப்பாக விமர்சையாக கொண்டாடுவது என்று தீர்மானித்து அதற்கான பெருமுயற்சிகள் எடுத்ததன் காரணமாக 5 வாட்ஸ்அப் குழுக்களில் எங்களுக்கு 5000 முன்னாள் மாணவர்கள் தொடர்பு கிடைத்தது. இந்த விழா மிக விமரிசையாகவும் பிரம்மாண்டமாகவும் அமையப்போவதாக எல்லோருமே பேசிக் கொண்டிருந்த பொழுது ஜி பிரகாஷ் என்ற ஒரு திமுக பிரமுகர் என்று சொல்லிக்கொண்டு ஒருவர் முறைகேடாக எங்கள் சங்கத்தை அரசியல் செல்வாக்காலும் கையூட்டு கொடுத்தும் இந்த சங்கத்தை முறைகேடாக பதிவு செய்யப்பட்டதாக நான் அறிந்தேன். இதைத் தொடர்ந்து நான் T7 காவல் நிலையத்தில் அதற்கான புகார் கொடுத்து அவர்கள் விசாரணைக்கு அழைத்த போது அவருடன் கட்சி ஆட்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். ஜி பிரகாஷ் என்பவரே எங்களுக்கு முன்னாள் மாணவரா என்பது சந்தேகம் இருக்கும்போது கட்சி ஆட்கள் அந்த காவல் நிலையத்தில் வந்து என்னை மிரட்டும் விதமாக நடந்து கொண்டார்கள். இதை நான் காவல் ஆய்வாளருக்கு ஆட்சேபனை தெரிவித்து நான் கடிதமும் கொடுத்தேன், உங்கள் விசாரணையில் எனக்கு திருப்தி இல்லை என்று. மேலும் இந்த ஜி பிரகாஷோடு கே சதீஷ்குமார் என்பவர், அவர் வந்து இந்த கனரக தொழிற்சாலை ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்டரியில் வந்து ஜூனியர் ஒர்க்ஸ் மேனேஜர். அவர் வந்து அந்த விஜயேந்திரா ஸ்கூல்ல வந்து அந்த HEF ஃபேக்டரியுடைய நிர்வாகத்தின் கீழ் தான் வந்து நடக்குது. இவர் வந்து ஸ்கூல் கமிட்டி மெம்பர் இருந்தாங்கனால இவரோட உடந்தையோடு தான் வந்து இந்த முறைகேடு நடந்திருப்பதாக நான் அறிகிறேன். அதனால இந்த காவல் நிலையத்தில் கொடுத்த வந்து வழக்கு வந்து ஒரு மெத்தன போக்காக நிலை வந்ததால் நான் கமிஷனர் அலுவலகத்திலும் ஒரு கடிதம் கொடுத்தேன். அங்கேயும் வந்து அரசியல் செல்வாக்கால் அந்த வழக்கை திசை மாற்ற முயற்சித்தார்கள். அதனால் இன்று நான் திருவள்ளுவர் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு புகார் மனு அளித்துள்ளேன். இதுபோல் ஒரு முறைகேடாக ஒரு பொன்விழா ஆண்டை இவர்கள் பண லாபத்திற்காகவும் அரசியல் ஆதாயத்திற்காகவும் இவர்கள் நடத்துவதாக தெரிகிறது. அதனால் காவல்துறை இந்த நிகழ்வுக்கு அனுமதி தரக்கூடாது என்ற ஒரு மனுவை கொடுத்திருக்கிறேன். மேலும் கே சதீஷ்குமார் என்பவர் அங்கு ஸ்கூல் கமிட்டி மெம்பராக அதிகார துஷ்பிரயோகம் செய்வதால் HEF நிர்வாகம் அவரை அந்த பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பள்ளி விழாவை ஒரு அரசியல் விழாவாக மாற்ற நினைத்தால் அதனால் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும். ஏனென்றால் முன்னாள் மாணவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு கட்சியில் உள்ளார்கள். இது ஒரு தலைப்பட்ச கட்சி ஒரு கட்சி அரசியல் நிகழ்வாக நடக்குமானால், ஏனெனில் அவர்கள் ஒரு எம்எல்ஏவை ஒரு சிறப்பு விருந்தினராக, திமுக எம்எல்ஏவை சிறப்பு விருந்தினராக ஒரு திட்டமிட்டு இருப்பதாகவும் எனக்கு தெரிகிறது. ஆகவே காவல்துறை இதன் மீது ஒரு துரித நடவடிக்கை எடுத்து இந்த நிகழ்வுக்கு அனுமதி அளிக்காமல் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.